தஞ்சம் தஞ்சம் அடைந்தனம் ராம தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மதியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். என்னங்க சார் இன்னைக்கு அப்படியே தோட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இன்னைக்கு என்னுடைய கிளைண்ட் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கேன். சூப்பராக பாண்டிச்சேரியில் நமக்கு பில்டிங் நடந்துகிட்ருக்கு. அற்புதமான வீடு, சூப்பரான வீடு. ஒரு சின்ன சின்ன தவறு இருந்துச்சு, நிச்சயமாக சரி பண்ணிட்டேன். யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், உங்கள் வீட்டில் நிச்சயமாக தெற்கும் வடக்கும் 100% என்னவா இருக்கணும்னு பார்த்துங்க. தெற்கும் மேற்கும் பொது சுவராக இருக்கக்கூடாது. அப்போ இதுதான் உண்மை. இப்போ நான் பாருங்கள், நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் இந்த வீடு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வெயில், செம்ம வெயில். நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இன்றைக்கி நான் தெரியாதனமாக ஹைதராபாத்லேருந்து வர்ற ட்ரெயினில் ஏறிட்டேன். அவன் கொண்டு வந்து ட்ரெயின் எக்மோர் வர்றதுக்கு 2 மணி நேரம் லேட் பண்ணிட்டான். திருப்பி விழுப்புரத்தில் கொண்டு வந்து 1 மணி நேரம் போட்டான். நான் அப்படியே அழகாக பஸ்ஸை பிடிச்சி வந்திருந்தா அப்படியும் 2 மணி நேரத்தில் அழகாக வந்திருக்கலாம். கொஞ்சம் மடத்தனமான, அதாவது யானைக்கும் அடிசருக்கும் எல்லா இடத்துக்கும் போனாலும் நமக்கு ரூட்டு தெரியலங்கிற விஷயத்த இன்றைக்கி நான் உணர்ந்துக்கிட்டேன். நான் இதை வந்து எப்படின்னா ஒரு 300 கிலோமீட்டர் சுற்றிட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. அழகாக 100 கிலோமீட்டர் வந்துருக்கலாம். அப்போ யானைக்கும் அடிசருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எந்த விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வாய்ப்பு தான், கற்றுக்கிறது தான் வாய்ப்பு. அப்போ நான் அந்த இடத்துல நான் உண்மையாலும் இன்றைக்கி நான் செஞ்சது தவறு தான். 2 மணி நேரத்தில் அழகாக நந்தன் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கலாம் மரியாதையாக. இப்போதைக்கு 8 மணி நேரம் யூஸ் பண்ணிட்டேன். காத்தாலேருந்து வேஸ்ட்டாக போச்சு உண்மையாலே. நான் காத்தால 4:45க்கே எழுந்திரிச்சிட்டேன் ஆஃபீஸில். சூப்பராக எழுந்துச்சு காத்தால உங்களுக்கு லைவ் போட்டேன். இன்றைக்கி அட்சய திதியை எல்லாருமே சாயங்காலம் அற்புதமான இன்றைக்கி என்ன அட்சய திதியை ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்றைக்கி என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை. 100% மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அற்புதமான கல்லுப்பு வாங்குங்க, பச்சரிசி துவரம்பருப்பு வாங்க, பெரிய மாற்றம். கோவிலுக்கு ஒன்று வாங்கிக்கிங்க, உங்கள் வீட்டுக்கு தனியாக ஒன்று வாங்கிக்கிங்க. இன்றைக்கி வாங்கக்கூடியதில் 2 வாங்குங்க. உப்பு வாங்கல 2 உப்பு வாங்கணும். ஒன்று அன்னதானத்துக்கு கோவிலுக்கு, இன்னொன்று உங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உப்பு வாங்கிக்கலாம். நீங்கள் மளிகை ஜாமான் வீட்டுக்கு எல்லாம் ஃபுல்லாக வாங்கிக்கலாம். ஆனால் இன்றைக்கி எண்ணெய் நீங்கள் வாங்கக்கூடாது, முதல்ல புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நீங்கள் எண்ணெய் வாங்கினா அது தவறாயிரும். உண்மையாலும் நிச்சயமாக எண்ணெய் வாங்காதீங்க. மீதி எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கிங்க. ஒரு நல்ல நாள் அதுமா எண்ணெய் வாங்கக்கூடாது என்றைக்குமே. சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளோதான் நான் சொல்கிறது. நல்லா பூஜை பண்ணுங்க ஜம்முன்னு. அப்போ உங்கள் பணப்பெட்டி இருக்குன்னா 6 மல்லிகைப்பூ வைங்க. வெள்ளைப்பூ வைக்கிறது ரொம்ப சூப்பர். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம். 6ங்கிறது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம். பணப்பெட்டியில் பணம் பெருக, பணப்பெட்டி எப்பொழுதுமே வாசமாக இருக்கணும். அதான் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரிங்க, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வீட்டை காட்டுங்க. வீட்டை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க வீடு. இப்போ இதுதான் என்னுடைய நண்பரோட வீடு. இப்போ ஆக்சுவலாக இந்த வீட்டில் முதல்ல தவறு பண்ணது என்னென்னா, முன்னாடி வந்து தனியாக பில்லர் போட்டு இழுத்துக்கிறேன்னாரு. அது சரியில்லை சார் அப்படின்ட்டு அப்புறமேலு இந்த ஒரே மட்டமாக போட்டுருங்க, வீடையும் இதுவும் ஒரே மட்டமாக போட்டுருங்க சார்னு உடனே நம்ம சொன்ன உடனே அடுத்த நாளே இது வந்து ஒன்றா போட்டாங்க.
இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வாசப்படியில் கால் வச்சு போகிறோம். வாசப்படி கால் வச்சு போல் ஒரு படியாக, ரெண்டு படியாக, மூணு படியாக லாபம் நட்டன்னு போட்டு தடுமாறிட்டு இருக்காதீங்க. இப்போ எப்படி படி அமைப்பு வருதோ கீழே அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து கிழக்கு, சூப்பரான ஓப்பனு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வர்ற கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா உட்கார வைக்கிறதுக்கு ஒரு இடம். இது ராஜநிலை. இதுக்கப்புறம் கிழக்கில் நல்லா சூப்பரான ஜன்னல் வச்சுருக்காங்க பாருங்கள். அற்புதமான விஷயம். இப்போ நான் வர்றேங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணார், நீட்டாக இடத்தெல்லாம் கூட்டி கீட்டி இந்த மாதிரி கல் வச்சு கட்ட போகிறேன் அப்படின்னு எனக்கு காமிக்கிறாரு. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது வீடு. அன்னைக்கு நான் வந்து பார்க்கல சாதாரணமாக இருந்துச்சு, எனக்கு மனசுக்கு பிடிக்கல. ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வீடு, செம்மையாக இருக்குது. யார் போட்டிருக்கா? பிரியாவா? கமெண்ட் யாரோ போட்டிருக்கீங்களே, கிளார் அடிக்குது இங்கே, பார்க்க முடியல. சரி, இப்போ நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போகிறோம். ஒரு வீட்டில் எங்கேயுமே சொல்கிறேன், கிழக்கு சைட்லேயோ அல்லது வடக்கு சைட்லேயோ தெற்கு சைட்லேயோ நிச்சயமாக டாய்லெட் அமைக்காதீங்க. கிச்சன் அமைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில், அது நான் ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம பஞ்சபூதங்கள் நமக்கு கட்டுப்பட்டது. அப்போ நம்ம இப்போ தென்கிழக்கு மூலையில் கிச்சன் அமைக்கிறது சிறப்பு. இது கிச்சனோட வாசல். எப்பயுமே அதாவது கிச்சனுக்கு பின்னாடி நிச்சயமாக வாசல் வைக்கணும். அது ஆரோக்கிய மனப்பான்மை. முதல்ல ஏங்க அடுப்பு எரியாதுங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்காதிங்க. நிச்சயமாக பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ அதில் ஜன்னலும் வைக்கணும். அது ஃப்ரெஞ்சு விண்டோ மாதிரி வைக்க சொல்லிட்டேன். அப்போ கிழக்கில் ஜன்னல் வைக்கணும், 100% கிழக்கில் வைக்கணும். நீங்கள் இப்போ கிழக்கில் ஜன்னல் வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இந்த தென்கிழக்கில் வடமேற்கு, இந்த மூலை தான் வடமேற்கு. இது அவர் வச்சிருக்காரு பாருங்க. இதுதான் இந்த இடத்துல பூஜை ரூம் கட்ட போறாரு. இந்த செல்ஃபோன் இருக்கும் போது கிழக்கினுடைய சூரிய பகவான் உங்க வீட்டில் பூஜை அறையில படும். அப்போ ஒரு பெரிய மாற்றம், பெரிய வெற்றி கிடைக்கும். அப்போ இது தென்மேற்கு, இது வந்து தென்கிழக்கு, இது வந்து சிங்க் வச்சுக்கலாம். அப்போ இது மாதிரி அமைப்பு. அப்போ கிச்சனில் 100% ஜன்னல் வைக்கணும். அதே மாதிரி எக்ஸாஸ்ட் வச்சாலும் தெற்கு சைடில் வைக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல அற்புதமான ஓப்பன். ஒவ்வொரு வீட்லேயும் தெற்கு சைடில் கிச்சன் இருக்குன்னா நிச்சயமாக ஓப்பன் கொடுக்கணும். இன்றைக்கி நான் சொன்னதே அதான். தெற்கு சைடில் ஓப்பன் இல்லைன்னா அந்த வீடு சரியாக இருக்காது, ஆரோக்கியமாக இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், இது மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் இது வந்து தெற்கு சைடு. தெற்கு சைடில் 100% ஜன்னல் வைக்கணும். இங்கே சன் சைடு போனால் 7 அடியில் போட்டுக்கலாம். எங்கிட்ட தெற்கு சவுத்துலேயும் ஒரு சவுத்தில் தான் போடணும். ஒரு சவுத்தில் ஏசி போட முடியாது அப்புறம். அதனால் பார்த்துங்க, இது வந்து மேற்கு சைடில் ஒரு ஜன்னல். நிச்சயமாக இந்த அறையில் தென்மேற்கு அறையில் தெற்கு சைட்லேயும் ஜன்னல் இருக்கணும், மேற்கு சைட்லையும் ஜன்னல் இருக்கணும். ஆனால் நிச்சயமாக இந்த பகுதியில் யாரும் ஜன்னல் வைக்கக்கூடாது. எங்கள் பகுதியில், இந்த பகுதியில் யாருமே ஜன்னல் வைக்கக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். சரி, அட்டாச்சு டாய்லெட் நிச்சயமாக இருக்கணும். அப்போ ரூமுக்கு அட்டாச்சு கண்டிப்பாக கன்ஃபார்மாக போடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, அற்புதமான விஷயம். இப்போ இந்த மாதிரி இந்த டாய்லெட் போடுறீங்க அப்படின்னா லோ ரூஃப் போடக்கூடாது எந்த இடத்துலையுமே. அப்போ டாய்லெட் போட லோ ரூஃப் போடாதீங்க தயவுசெய்து.
இப்போ ஹால் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பில்டிங் ஒட்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக இருக்கும். படி வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. என்றைக்குமே மேற்கில் படி போடுறது, தெற்கில் போடுறது, மையத்தில் போடுறது தான் சிறப்பு. பணக்கார மனநிலை. வெளியில் போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக ஏழ்மை மனநிலை தான். ஏழையாக தான் வாழணும் சாவர வரைக்கும், ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ பிறருக்கு வாடகை கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தோணும். நிச்சயமாக நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே உள்படிக்கட்டு போட்டு கட்டி அதற்கு மேலே ஹெட்ரூம் அமைக்கணும், தென்மேற்கு மூலையை மூடணும். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சிருவோம், நிச்சயமாக முடியும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போக போக செஞ்சுக்கணும். ஒரே முட்டா செய்யணும்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. நிச்சயமாக இப்போ பாருங்கள், இவர் வந்து கல்லே வச்சுட்டார். இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு ஜன்னல், சாரி வாசல். இதுதான் வாசல் நான் போகிறது. இது வந்து வடமேற்கு ரூம். இப்போ இந்த விஷயத்துக்காக தான் என்னுடைய நண்பர் வீட்டுக்கு நான் வந்தேன். நான் முதல்ல டிராயிங் போட்டு கொடுக்கல, வடமேற்கில் டாய்லெட் போட்டேன். இப்போ இந்த டாய்லெட்டை நிச்சயமாக எடுத்துட்டேன். இது வந்து வடக்கு, இது வடக்கில் 100% ஜன்னல் வைக்கணும். மேற்குலேயும் ஜன்னல் வைக்கணும். அப்போ வடக்குலேயும் ஜன்னல் வைக்கணும், மேற்குலேயும் ஜன்னல் வைக்கணும். அப்போ ஒரு வடமேற்கு ரூமில் 100% மேற்கு ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மேலை நாட்டு பணம், அதாவது உண்மையிலே மேலை நாட்டு பணத்தை வரவேற்கக்கூடிய அற்புதமான விஷயம். இப்போ இந்த செங்கற்கள் அடிக்கிறதா இருப்பாங்க. இந்த இடம் வந்து செவுரு கட்டிடுவார் ஃபுல்லாக. இது வந்து வந்தோடனே எல்லாம் யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நிச்சயமாக இது ரிசப்ஷன் மாதிரி வச்சுக்கிறதுக்கு சூப்பராக. இப்போ இந்த வாசல் வழியாக வந்துடுவாங்க. இப்போ டோர் வந்து படி வந்து பாருங்கள், வீட்டுக்குள்ளே போடுறோம். அப்போ வீட்டுக்குள்ளே மையத்தில் போடுற படி 8 அடி இப்போ தான் இருக்குது அப்படின்னா மடக்கு படி தான் போட்டுக்கணும். அந்த கிராஸ் படியை போட்டு தான் அவனை அந்த இடத்துல லேண்டிங்கில். அப்போ அந்த மாதிரி கிராஸ் படி போடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் அற்புதமாக இதே வீட்டை ஒட்டு போட்டு இதை புதுமனை பூப்பு விழாவில் வந்து நான் எடுத்து போடுறேன் பாருங்க. வீடு பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சிறுக கட்டி பெருக வாழணும். ஓஹான்னு பெருசாக கட்டி வாழ்கிற வாழ்க்கையை விட 50 லட்சத்துக்கு கட்டுறது, 1 கோடி கட்டுறது, 2 கோடி கட்டுறது, அந்த வாழ்க்கையை விட அழகாக சின்னதாக கட்டி என்றைக்கும் வாழும்பொழுது அந்த வீட்டை பராமரிக்கிறது ஈஸி. வாழ்க்கையில் பெரிய சூப்பரான விஷயம் நடக்கும். அப்போ இது போன்ற வீடு கட்டுங்க, வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. நிச்சயமாக செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழணும். என்றைக்குமே ஒரு பூஜை அறை வந்து தென்கிழக்கில் வடமேற்கில் இருக்கும்போது வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் உண்மையான. அப்போ என்னுடைய நண்பரே கேட்டார், இப்போ இந்த பூஜை ரூம் வந்து நான் இங்கே வைக்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இது வந்து பிரம்மஸ்தான பகுதி. அப்போ நிச்சயமாக இந்த இடத்துல வைக்கக்கூடாது. இந்த இடத்துல வச்சா உறவு நிச்சயமாக இருக்காது. உங்கள் தாய் வழி சொந்தம் நிச்சயமாக பாதிக்கும். இது என்ன மேற்கு சைடில் பூஜை அறை வைக்கும்பொழுது உங்கள் தாய் வீட்டு வழியில் மிகப்பெரிய உங்கள் தாய் வீட்டுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஆயிடும். இப்போ இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த மாதிரி விஷயம் செய்யாதீங்க தயவு செய்து. இல்லைன்னா வடமேற்கில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் தென்கிழக்கில் நீங்கள் எல்லா பெண்களும் தூரமாகறது தான் இயற்கை இறைவன் கொடுத்த வரம் பெண். அப்போ பெண் வந்து தூரமாகலா அப்படின்னா நிச்சயமாக தூரம் ஆனால் என்ன கிச்சனில் யார் சமைக்கக்கூடாதுன்னு சொன்னால் எந்த காலத்துல இப்போ முன்னாடி இருக்கிற மாதிரியே எல்லாம் வெளியே வராமலா இருக்கும். அப்போ அதை நினைக்கக்கூடாது. இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. நிச்சயமாக எவ்வளோ இடத்துல பெண்கள் தூரமாக இருக்கிற வேலைக்கு போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துல மிகப்பெரிய ஃப்ளைட்டு ஓட்டுறாங்க.
விண்வெளியில் இருக்காங்க. அப்போ தூரமாயிட்டா நம்ம சும்மா இருக்கோம். அப்போ இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த மனநிலையை போக்கிட்டு உண்மையிலே நிச்சயமாக கிச்சனில் நீங்கள் சமைக்கலாம். ஆனால் என்ன, நீங்கள் குளிச்சுட்டு காத்தெல்லாம் கட்டி சமைக்கிறது சிறப்பான விஷயம். நல்ல விஷயத்த நினைங்க, என்றைக்குமே பாசிட்டிவாக நினைங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் கிச்சனை வந்து வடமேற்கு ரூமில் வச்சா கூட சூரிய வெளிச்சம் கிடைக்காது. ஆனால் தென்கிழக்கில் வடமேற்கில் இந்த இடம் தான் கிச்சன் வைக்க போகிறோம், இந்த ஓப்பனில். அப்போ இந்த தென்கிழக்கில் இங்கே வரக்கூடிய ஜன்னலில் வரக்கூடிய சூரிய வெளிச்சம் நேராக பூஜை அறையில் படும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ ஒவ்வொன்றும் பார்த்து கவனமாக செய்யுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக வீடு பார்த்துருப்பீங்க. இந்த வீடு சிறுக கட்டி பெருக வாழணும். வீடு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ நீங்கள் 10 அடியில் ஒட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக 4 அடி வெளியே இழுத்துக்கலாம், இங்கிட்டும் 3 அடி இழுத்துக்கலாம். இந்த 7 அடி மேலே சன்சைடு போடுறாங்க பாருங்க, இந்த உங்கள் ஜன்னலுக்கும் போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் கூடயும் போடாமல் ஒரே அடியாக மேலே போட்டிங்கன்னா அந்த செலவு மிச்சப்படலாம். அப்போ மேலே போடையில அது ஒரு நேரத்தில் பால்கனியாக யூஸ் ஆகும். இதுதான் உண்மையான விஷயம். அறிஞ்சு செய்யுங்க, தெரிஞ்சு செய்யுங்க, புரிஞ்சு செய்யுங்க. என்றைக்கும் சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. இன்னைக்கு அட்சய திதி அற்புதமான வீட்டுக்கு வந்திருக்கேன். சூப்பரான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். சூப்பர்ண்ணா, போலாம் வேணாம்.